அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Dream Chennai பத்திரிகை ஆசிரியர். திரு மோடி அவர்கள் வந்து வாரணாசிக்கு வந்து போயிருக்காரு. அதாவது நான் வாரணாசியின் மண்ணின் மனிதன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து அங்கே பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு. இது சம்பந்தமாக வீடியோவில் போய் பார்ப்போம். வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. அதாவது திரு மோடி அவர்கள் வந்து இந்த மண்ணின் மைந்தன் நான், உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கடமைப்பட்டிருக்கேன், உங்களோட வந்து நான் இன்றைக்கி வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிச்சு வச்சதுனால நான் வந்து இன்றைக்கி நிற்கிறேன். நான் மூணாவது பிரதமராக ஆயிருக்கேன். நான் அதாவது அறுபது வருஷங்களுக்கு முன்னாடி இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்தது. இப்போ அந்த நிகழ்வு நடந்திருக்கணும் போது நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்ப அங்கே பேசியிருக்காரு. அதாவது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, அப்போ தான் வந்து நமக்கு சுதந்திரம் கிடச்சிருக்கு. சுதந்திரம் கிடைக்கும்போது காந்தி குடும்பத்து மேலே எல்லாருமே ஒரு அக்கறை இருந்ததுனால
She's leading the way ashore now, and just behind her comes Mister Gandhi, dressed as he said he would be.
அவங்க தான் வந்து எப்போவுமே வருவாங்க, பண்ணுவாங்க, நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுக்கே ஓட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்படுது இல்லைங்களா? இவங்க அஞ்சு வருஷம், அவங்க அஞ்சு வருஷம், அவங்க அஞ்சு, அப்படியே மாறி மாறி வந்தது. இப்போ திரு மோடி அவர்கள் வந்து சில விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் பண்ணுறதுனால என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனால் மக்கள் வந்து அவர் மேலே அதிக நம்பிக்கை வச்சுருக்கிறதுனால இப்போது அவர் ஜெயிச்சு வந்திருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இருந்தாலும் இருபதாயிரம் கோடி வந்து விவசாயிகளுக்கு வந்து தரதா சொல்லியிருக்காரு. நிறைய விவசாயிகள் வந்து அது எந்த வகையில் கொடுக்குறாரு அப்படின்னா, உங்களுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரமாக வந்து மூணு தவணையாக வந்து கொடுக்குறாங்க. அதாவது வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் ஒரு விவசாயிக்கு கொடுக்குறதா வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காரு.
விவசாயி.
அப்படி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இதே மாதிரி நம்முடைய மத்திய மாநில அரசுகள் கவனத்திற்கு நான் அதாவது ஆர்எஸ்பி சார்பாக எடுத்து சொல்வது, ஆர்எஸ்பி என்ன என்ன தேசிய மக்கள் கட்சியின் சார்பாக அந்த மாநில தலைவராக நான், தமிழ்நாட்டின் மாநில தலைவராக நான் இருக்கேன். ராஷ்ட்ரியா சமாஜ் கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கட்சிக்கு. ஸோ இந்த கட்சியின் சார்பாக நான் என்ன வலியுறுத்துறேன்னா, நிறைய விவசாய மக்கள் வந்து நிறைய இழப்புகள் வந்து ஏற்படுது அவங்களுக்கு. அதாவது பாம்பு கடிச்சு, தேள் கடிச்சு, இது போன்ற மரத்துலேருந்து கீழே விழுந்து, யானை மிதித்து, கரடி கடிச்சு, நிறைய விஷயங்களில் வந்து அந்த மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்படும் போது அந்த குடும்பத்துக்கு வந்து யாருமே இல்லாமல், அதாவது இருள் சூழ்ந்த மாதிரி ஆகிடுது அந்த குடும்பமே. அந்த வெளிச்சம் வரணும்னா என்ன பண்ணோன்னா, மத்திய மாநில அரசுகள் கவனத்தில் கொண்டு அவங்க குடும்பத்துக்கு விவசாயி என்ற ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு முத்திரையை கொடுத்து அவங்களுக்கு ஒரு இழப்பு ஏற்படும் போது ஒரு அஞ்சு லட்சமோ இல்லை பத்து லட்சமோ ஒரு காப்பீடு தொகை மாதிரி அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அந்த நேரத்துக்கு அந்த குடும்பம் செழிப்பாக இருக்கும். எந்த ஒரு அதாவது இழப்புன்றது வந்து அந்த சோகத்தில் இருப்பாங்க, அது வேறு விஷயம். ஆனால் பண கஷ்டத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. அதுலேருந்து அவங்க மீண்டு வர்றதுக்காக அந்த குடும்பத்தை வந்து கடன் பண்ணி இருப்பார், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். அதுலேருந்து மீண்டு வர்றதுக்காக இது மாதிரி ஒரு காப்பீட்டு திட்டத்தை வந்து உருவாக்கினால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. நன்றி, வணக்கம்.